நம்ம வந்து நைன்த் ஒன்று புக் ரீடிங் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வீடியோ ஓடிச்சு, இதில் வந்து யாரெல்லாம் என்ன எடுத்துட்டோம், ஒரு ரெண்டு ரெண்டு பாயிண்ட் ஒவ்வொருத்தர் ஷேர் பண்ணலாமா?
நம்ம நம்ம வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குமோ அதே மாதிரி அடுத்தவங்களையும் சந்தோஷமா அந்த மாதிரி வாழ வைக்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்து நம்மளே மோசமான வாழ்க்கையா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றது. இது பேர் வந்து ஒரு சுயநலவாதியான வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்றது ஒரு விஷயமா நான் பாக்குறேன். இது வந்து மோஸ்ட்லி எல்லாருமே அப்படிதான் பாக்குறாங்க. நம்ம சந்தோஷமா இருக்குமா அவ்வளவுதான், அடுத்தவங்க யாரையும் சந்தோஷப்படுத்த நினைக்கிறத. ஒண்ணு, பணத்தை மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியல, சம்பாதிக்க தெரியல, இருக்கிற பணத்தை மேனேஜ் பண்ண தெரியல, அதிக பணத்தை தெரியல அப்படின்னா அவங்க ஒரு நாளைக்கு வந்து எல்லாமே இழந்து அப்படி வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு. இது வந்து நிறைய பேரை பார்க்க எங்க ஊர்லயும் இருக்காங்க. வட்டி கொடுத்தாங்க, பிசினஸ் பண்ணாங்க, அடுத்தவங்க நம்பி பணம் கொடுத்தாங்க, எல்லாமே வந்து ஃபெயிலியர் தான் ஆச்சு தவிர்த்து அது Success ஆகல. இன்னைக்கு அவங்க ஊர்லயே இல்ல, வேற ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. அப்போ ஃபங்க்ஷன் மட்டும் வருவாங்க. அந்த மாதிரி விஷயம். Yes sir.
Okay, நான் ரெண்டு பாயிண்ட் எடுத்துக்கிறேன். அடுத்தவங்களுக்கு வேல்யூ கொடுக்கணும், இல்லைன்னா அந்த வாழ்க்கை வந்து கேவலமான வாழ்க்கை. அப்புறம் பணம் பணம் நிறைய சம்பாதிக்கிறோம், அதே மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்குறோமா அப்படின்னு நம்ம பார்க்கணும் அந்த விஷயம். ஓகே
நம்ம வந்து நமக்காக வாழ்ந்தோம் அப்படின்னா வாழ முடியாது. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு பிறகு, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நம்ம நிம்மதி எதுவுமே இல்லாம போயிடும். காலத்தை வந்து தள்ளுற மாதிரியே இருக்கும். இதுவே நம்ம மத்தவங்களுக்காக அப்படி இருக்கும்போது எத்தனை வருஷம் வேணாலும் வாழலாம். அது வந்து நம்ம முடிவு பண்ணலாம். நான் வந்து நூறு வருஷம் உங்களுக்காக மத்தவங்களுக்காக வாழ்வேன் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி வாழ முடியும். Thank you.
Okay எனக்கு வந்து பிடிச்ச விஷயம் அந்த நைன் தௌசண்ட்ன்றது. நான் வந்து டீஃபா வந்து அந்த ஒன் இயர் அப்படின்றது, ஒரு மாதம் அப்படின்றத வந்து ரொம்ப டீஃபா பண்ண. இல்லை நிறைய பேர் வந்து பெரிய பெரிய கோல் அச்சீவ் பண்ணிப்பாங்க. அதாவது நம்ம வந்து நிறைய பேருக்கு தெரியும், நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல சொல்லியிருப்பாங்க, சீக்ரெட் வீடியோன்னு சொல்லியிருப்பாங்க. நான் அதையும் பார்த்துக்கிறேன். அதை விட பவர்ஃபுல்லாக இதில் சொல்லக்கூடிய விஷயம், ஒவ்வொரு வார்த்தையும் வந்து நம்மளை வந்து அப்படியே வந்து அடுத்த தூண்டுதல், நம்மளை வந்து எந்த அளவுக்கு தூண்டக்கூடிய விஷயம் வந்து பார்த்தோம்னா இந்த நைன் தௌசண்ட் ஒவ்வொரு பாயிண்ட் இருக்கும், ஒவ்வொரு விஷயம் இருக்கும். நம்ம என்ன பண்ணோம், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் இருக்கும். அந்த விஷயம் நிறைய பெரிய கோல் அச்சீவ் பண்ணவங்க இருப்பாங்க, சின்ன சின்ன கோல் அச்சீவ் பண்ணவங்களும் இருப்பாங்க, அந்த ப்ராசஸ்ல இருப்பாங்க. அதை நம்ம பார்க்கலாம். இப்போ புக்கில் யோசிக்க மாட்டாங்க அப்படின்ற சொல்ற விஷயம் எனக்கு அடிக்கடி இந்த நைன் தௌசண்ட்ல வரக்கூடிய விஷயம். எப்படின்னா நம்ம நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை விட நம்ம வெளியில பார்ப்போம். நம்ம கூட இருப்பாங்க, நம்ம ஒரு ஊர்ல இருக்கிறோம், ஒரு வில்லேஜ்ல இருக்கோம், ஒரு ஸ்ட்ரீட்ல இருக்கோம் அப்படின்னா அவங்க என்னெல்லாம் பண்றாங்களோ அந்த மைண்ட் உள்ள எடுத்துக்கிறோம், அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட், அதான் நமக்கு மைண்ட் தோணும். அந்த விஷயம் தான் நான் பார்க்குறேன். கோபி விசார் பண்ணலாம்.
நான் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது அந்த மாதிரி பார்த்திருக்கேன். ஒருத்தர் ஒன் லேக் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களாம் படிச்சிருக்காங்க, அதனால வாங்குறாங்க. நம்ம வந்து அந்த அளவுக்கு இல்ல, அப்பா கிடையாது, ஆனா நம்ம இப்படிதான் இருப்போம் அப்படின்னு மாதிரி. ஒருத்தர் பெருசா வீடு இருக்காங்கன்னா அவங்க கவர்மெண்ட் வேலை இருக்காங்க, அதனால அப்படி ஆயிட்டாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி இல்ல, அப்பா நம்ம பேக்ரவுண்ட்ல எதுவும் நம்ம இப்படிதான் இருப்போம் அப்படின்ற ஒரு மனநிலையில இருந்த காலகட்டம். ஸோ நம்மளே அப்படி யோசிச்ச ஒரு விஷயம் தான் பாக்குறது. அதுதான்.
ஜிக்கு வர்றக்கு வர்ற வரைக்கும் எதையுமே யோசனை பண்ணல. ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி எல்லாம் யோசனை பண்ணணும், நம்ம லைஃபுக்கு தேவையானது அப்படிங்கிற விஷயம் இந்த நைன்த் ஒண்டர்ல நான் எடுத்துக்கிட்டேன். யோசனை பண்ண ஆரம்பிச்சோம். அது எல்லாமே ஒவ்வொன்றா Success ஆயிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாக்குறேன் sir. Thank you sir.
Okay, Aravind வந்து நம்ம நைன்த் ஒன்ல வந்த பிறகு தான் நம்ம யோசனை அப்படின்றதே ஒரு விஷயம் தெரிய ஆரம்பிச்சிருக்குது அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஏன்னா அதுல இருந்து அவர் நிறைய சேஞ்சஸ் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து அவர் முப்பது வருஷமா வேலைக்கு போயிட்டு இன்னைக்கு ஒரு பிசினஸ் பண்றாரு அப்படின்னு அவங்க பையன் ஃபேமிலி எல்லாமே வந்து நைன்த் ஒன்றுனால ஒரு பெரிய Success அடைஞ்சிட்டு இருக்காங்கன்னா அவங்கள அரவிந்த் அவங்க ஃபேமிலி சொல்லலாம். அந்த விஷயம் நான் பார்க்குறேன். Thank you. என் கோபி என் அவங்க ஷேர் பண்ணலாம்.
ஆ சார் குட் மார்னிங் சார். நம்ம மக்கள் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்கன்னா, வெளியில வந்து வேலைகள் இருக்கு தவிர்த்து மிஷின் அதோட ஒர்க் பண்றனால அங்க யோசிச்சாலும் பெருசா பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப வந்து வேலை செஞ்சு பழகி பழகி என்ன பண்றாங்கன்னா, நம்ம பெருசாகணும், நம்ம அடுத்து என்ன பண்ணும்போது யோசிக்க மாட்டேங்கிறாங்க. போறோம், ஒர்க் பண்றோம், மிஷினோட ஒர்க் பண்றோம், பண்ற ஒர்க் பண்ணிட்டு வந்துறோம். இதே நம்ம நெட்வொர்க், இந்த டைரக்ட் செல்லிங் இந்த துறையில வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், நம்ம பீப்பிளோட ஹேண்டில் பண்றோம். அப்ப வந்து இதுல வாய்ப்பு இருக்கு, நம்ம எது சம்பாதிக்கணும்னு நினைச்சாலும் அதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால நம்ம யோசிக்கிறோம், பண்றோம். வெளியில இருக்கிறவங்களுக்கு ஏன் பண்ண மாட்டாங்க, ஒர்க் போறனால அதுல யோசிச்சாலும் பெருசா க்ரோத் பண்ண முடியாது. ஏதோ ஒன்று பிசினஸ் அடிச்சு பிடிச்சு பண்ணனா தான் உண்டு. அப்படி இருக்கிறவங்க சில பேர் வெளியில Success பண்றாங்க. இந்த நெட்வொர்க்ல இருக்கிறவங்க மேக்ஸிமம் நல்லாவே நல்லாவே யோசிக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கு, யோசிச்சு பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேங்க சார். Thank you.
Okay, இதுல வந்து என்னன்னா நம்ம பணக்காரன் ஆயிருப்பாங்க, அவங்கள வந்து நம்ம வந்து நிறைய பேர் குறை சொல்லிட்டே இருப்பாங்கள, அவங்க எப்படி ஆனாங்கன்னு சொல்லிட்டு அந்த கலையை நம்ம கத்துட்டு நம்ம பண்றதுக்கு தயாரா இருக்க மாட்டோம். அந்த விஷயம் தான். அவங்க எவ்வளவு சேலஞ்ச் இருக்கு அது தெரியாது, ஒன்லி பணக்காரன் ஆயிட்டான்னு மட்டும் தான் தெரியும். அந்த விஷயம் பார்க்குறோம். ஜிகே ஷேர் பண்ணலாம், கேம்பஸ் பண்ணிங்க.
இல்ல, மக்கள் யோசிக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் பாக்குறேன். யோசிச்சா அவங்களுக்கு வந்து வேற வழி தெரியாதனால யோசிக்க மாட்டாங்கன்னு பாக்குறேன். நான் ஆரம்பத்துல அப்படி அந்த மாதிரி நினைச்சிருக்கேன். இன்னொன்னு யோசிக்கும் போது ஒரு பயம் வந்துடும். ஐயோ லைஃப்ல வந்து அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சிட்டாவே ஒரு பயம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அப்படியே சரி நம்ம லைஃப் அப்படியே போகும், அப்படியே விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டா எப்படி போயிட்டுனா அப்படியே போகுது போட்டோம். ஏன்னா அவங்க யோசிக்கல, அதுக்கு மேல வந்து என்ன பண்ணணும் நிறைய இருக்கு. நம்ம அந்த சூழல்ல இருந்து வெளில வந்த பிறகு நிறைய பண்றதுக்கு ஐடியாஸ் கிடைக்குது. அந்த கத்துக்கிறதுக்கு எங்க இருக்கோ அந்த தேடி போறதுனால என்ன யோசிச்சா நம்ம லைஃப் நம்ம முடிவு பண்ண முடியுங்கிறது புரியுது இந்த நைன்த் ஒண்டர்ல இருந்து. அதே மாதிரி நைன்த் ஒண்டர் வந்து ஆஹ் அதுல ஒரு பாயிண்ட் இருக்கும், கத்தி மாதிரி. நம்ம மைண்ட் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் அந்த மாதிரி தான். நம்ம தவறா நினைச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து இப்படிதான் லைஃப் போகும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இந்த விஷயம் கூட தெரியாம, இந்த அவேர்னஸ் தெரியாம கூட இன்னும் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. Thank you.
Thank you. அதாவது கத்தி மாதிரி ரெண்டு பக்கம் வெட்டும். நம்ம எந்த விஷயத்தை எடுக்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். எந்த விஷயத்தை எடுக்கிறோமோ அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயம் தான் அதில் பார்க்குறோம். கோபியம் ஷேர் பண்ணலாம்.
சார் எல்லாமே ஃப்ரீயாவே கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கிற விஷயங்கள் தான். அவங்க வந்து அதுக்காக படிக்கணும், செய்யணும், நம்மளை தகுதி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. யாரா ஃப்ரீயா காசு கொடுக்க மாட்டாங்களா, நம்ம அக்கௌண்ட் வந்துடாதா, கவர்மெண்ட் யாரும் ஃபண்ட் கொடுக்க மாட்டாங்களா ஒரு வீடு கட்டுறதுக்கு, இல்ல போற வரவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சும்மா காசு வரணுன்ற விஷயங்கள் எதிர்பார்க்கறது அது தகுதி படுத்திக்கணும் வியாபாரம் யோசிக்கிறது. இது
இதே மாதிரி பணம் வந்து இருந்தால் தான் பண்ண முடியும் பிசினஸ் அப்படின்னு இருப்பாங்க. பணம் நமக்கு இல்ல, அந்த மைண்ட் செட் வந்து மாறும். அந்த அந்த இதுதான் அந்த மைண்டை உடைக்கக்கூடியதான் நைன்த் ஒன்று அப்படின்றது. அந்த மைண்டை உடைச்சிட்டு வெளியே வந்துடலாம். பணம் இல்லைன்ற ஒரு மைண்டே வராது. நமக்கு என்ன வேணுமோ நம்ம நினைச்சோன்னா அதான் வந்து அதுல சொல்லக்கூடிய விஷயம் வந்து என்ன வேணுமோ நம்மளால அடைய முடியும். ஆனா வந்து நம்ம நினைக்கக்கூடிய விதம் நம்ம மைண்ட்ல நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும் மண்டைக்குள்ள. அதை சரி பண்றதுக்கே ஒரு மாசம் ஆகும் அப்படின்னா ஒரு மாசம் அதை கவனமா கேட்கும்போது தான் அதை சரி பண்ண முடியும் அப்படின்ற விஷயம் இருக்கலாம். நம்ம நினைச்ச மாதிரி வாழ்க்கை இல்லை அப்படின்னா நம்ம தான் உருவாக்கணும். இதை எப்படி எடுக்கிறீங்க? எடுத்துக்கலாம். ஹேண்ட் ரைஸ் பண்ணி ஷேர் பண்ணலாம். ஓகே, ஜெகன் ஷேர் பண்ணலாம்.
ஆ yes, thank you sir. இப்போ நம்ம நிறைய பேர் குறை சொல்லிட்டே இருப்போம். இப்போ நான் வந்து நிறைய பேர் குறை சொல்லிட்டே இருப்பேன். அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, என்னுடைய எம்டி சரியில்லை, ஓனர் சரியில்லை, அல்லது சூப்பர்வைசர் சரியில்லை, வேலை பார்க்குறவங்க சரியில்லை, சரியில்லை அப்படின்றது நமக்கு என்னைக்கு தெரியுதோ அப்ப சரி உள்ளவங்க, அதனால நமக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கணும். ஆஹ் நம்ம எந்த வழியில போறோமோ அதே மாதிரியான தாட் உள்ளவங்களை கூட சேர்த்துட்டு கூட்டிட்டு போகணும் அப்படின்றத இது மூலியமா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி நான்.
ஓகே, காரணம் சொல்றது வந்து எல்லாருமே நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் வந்து இந்த காரணத்தை தேடுவாங்க, தேடிட்டே இருப்பாங்க, எங்கடா காரணம் சொல்லலாம்னு. அதாவது இதை நம்ம பண்றதுக்கான விஷயத்தை வந்து எடுக்க மாட்டாங்க. வீட்டுல ஹஸ்பண்ட் சரியில்லை, இல்லை பக்கத்து வீட்டுல சரியில்லை அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் காரணம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி காரணங்களும் அது மாதிரி சக்சஸ் ஒன்றா வராது. அந்த விஷயம் நான் பார்க்குறேன்.
விஷயம் ஆட் பண்ணிடுறேன். அப்படி எல்லாரும் சொல்றதெல்லாம் தலையிட்டு தலையிட்டு போகக்கூடாது. எல்லாருக்கிட்டையும் சொன்னதெல்லாம் சரின்னு போகக்கூடாது. அப்படி நீங்க நினைச்ச உருவத்தை உருவாக்க முடியாது. அடுத்தவங்க உருவாக்குற உலகத்தை நீங்க மாதிரி மாறிடுவீங்க. என்னை சுத்தி ஐம்பது விரோதிகள் இருக்காங்க. அவங்க நினைச்சதெல்லாம் செஞ்சோம்னா நம்ம அவங்க இஷ்டப்படி வாழ்ந்துருவோம். நமக்கு நினைச்ச உலகம் நம்ம தான் உருவாக்கும். ஒரு.
Thank you master. Sadasivam share பண்ணலாம். நெக்ஸ்ட் தீபிதி ஷேர் பண்ணலாம்.
நீங்க நினைச்ச மாதிரி உலகம் இல்ல அப்படின்னும் போது அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க ஒண்ணு. ரெண்டாவது, இதெல்லாம் எதுவும் மாத்த முடியாது, இதுல அந்த அக்செப்டன்ஸ் பண்ணிடுவாங்க. இப்படியே தான் இருக்கும், இதுல ஒண்ணும் பெருசா மாத்தத்துக்கு இல்ல, வேலைக்கு போயிட்டே இருப்போம், இது பண்ணிட்டே இருப்போம், நம்ம அந்த பாயிண்டே அவங்களுக்கு தோணாது. அந்த இடத்துலயும் வந்து மக்கள் யோசிக்காமே தான் வந்து அந்த இதுதான் வாழ்க்கை, இதுதான் லைஃப், இதுல ஒண்ணும் மாத்தத்துக்கு இல்ல, இதை மாத்தத்துக்குலாம் தனியா ஒருத்தங்க ஒரு செட் ஆஃப் பீப்பிள் இருப்பாங்க, அவங்க மாத்தினா நம்ம அதுல போய் செட் ஆயிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட இருப்பாங்க பீப்பிள்.
சதா சொல்ற விஷயம் வந்து வேலை போயிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து போதிய சம்பளம் அது கிடைக்கும். நம்ம அவங்கள போய் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து அன்னன்னைக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அது வருது. அவங்க வந்து மைண்ட் பெருசா ஓப்பன் ஆகாது, வாழ்க்கை இது போதும்னு இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயம் நான் பார்க்குறேன். Thank you. Deepathi share பண்ணலாம். அடுத்து அரவிந்த் ஷேர் பண்ணலாம்.
எஸ் சார், இதுக்கு வந்து நம்ம நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஒரு நல்ல எக்ஸாம்பிளா சொல்லலாம். தனியால ஆரம்பிப்போம், அதுக்கப்புறம் ஒரு கூட்டத்தை நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு கூட்டத்தை யார் நம்ம பிசினஸ் வேணும் வேணாம் அந்த மாதிரி ஸ்கில்ஸ் படிச்சு செஞ்சு எஜுகேட் பண்ணி அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை உருவாக்குவோம். அதை ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம்னு நினைக்கிறேன். Thank you sir.
Thank you. நம்ம பிடிச்ச மாதிரி விஷயத்தை பண்ணோம் அப்படின்னா நம்ம Success ஆக முடியாது. நம்ம வந்து அதாவது கம்ஃபர்ட் ஜோன் அன்கம்ஃபர்ட் ஜோன் சொல்லி மாஸ்டர் அடிக்கடி சொல்லுவாரு. இந்த அன்கம்ஃபர்ட் ஜோன்ல வர்றதுக்கே நிறைய பேருக்கு வந்து அதில் வந்து கால் எடுத்து வைக்கிறதுக்கே கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த விஷயம் பார்க்க. Thank you. Aravind share பண்ணலாம்.
இந்த ஒரு பாயிண்ட்ஸ் வந்து நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னாக்கா, நம்மளுடைய லைஃப்ல வந்து நாம இதை உருவாக்கினா தான் நம்ம Success அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாக்குறோம். அதுவும் இல்லாம இந்த பாயிண்ட்ஸ்ல வந்து நாம இது எங்கேயுமே ஸ்டெக் ஆகாது, ஓட வச்சுட்டே இருக்கும். நாம ஒரு விஷயத்தை உருவாக்கணும் அப்படின்னாக்கா அது நம்மளை ஓட வச்சுட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாக்குறோம். எங்க லைஃப்ல வந்து இந்த ஒரு விஷயம் எங்களை ஓட வச்சுட்டே இருக்கு. காலையில எந்திரிச்ச உடனே நாம நினைச்ச மாதிரி வாழ்க்கை இல்லை அப்படின்னாக்கா அதை நாம உருவாக்கணும் அப்படிங்கிற இந்த ஆழமான இந்த பாயிண்ட்ஸ் வந்து நம்மளை எங்கேயுமே ஸ்டெக் ஆக வைக்காது. ரன்னிங் ஓடிட்டே இருக்கும். நீ அடுத்து என்ன பண்ணற, அடுத்து என்ன பண்ண போற, அடுத்து என்ன பண்ண போற அப்படிங்கிற ஒரு விஷயமா என்னுடைய மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். அது ஒரு விஷயத்தை பார்க்கணும் sir. Thank you.
Thank you. Rest எடுக்கக்கூடாது. அதாவது வந்து எப்போ ரெஸ்ட் எடுக்கணுமோ மாஸ்டர் சொல்லுவார் இல்லையா, அறுபத்தஞ்சு வயசுல வந்து பணம் இல்லாம பணம் சம்பாரிச்சு வைக்காம அப்போ ரெஸ்ட் எடுக்காம அப்போ வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க நிறைய பேர். நம்ம கூட பாவம் நினைச்சிட்டு இருப்போம், மாஸ்டர் அவன் பாவமே படக்கூடாதுன்னு சொல்லுவாரு. அந்த விஷயம் தான் பாக்குறேன். என்னென்னலாம் ஃப்ரீயா கிடைக்குது அது வேல்யூவா நம்ம பார்க்கணும், வேல்யூவா கொடுக்கணும் அப்படின்றத ஜெகன். அரவிந்த் ஷேர் பண்ணலாம். நெக்ஸ்ட் என் கோபி ஷேர் பண்ணலாம்.
நைன்த் ஒன்று வந்து ஃப்ரீயா கிடைக்குது. அதனுடைய வேல்யூ வந்து யாருக்குமே தெரியல, ஆனா எங்களுக்கு தெரியும். ஒரு சக்சஸ்ல வந்து நிற்கும் போது நைன்த் ஒன்றை எப்பேற்பட்ட ஒரு அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். Thank you sir.
Thank you. Nine thousand free session தான். நான் வந்து ஃப்ரீ செஷன் இதுல வந்து எவ்வளவு வேல்யூ இருக்கு அப்படின்றது அந்த Success ஆனவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த விஷயம் நான் பார்க்குறேன். கோபி என் கோபி ஷேர் பண்ணலாம்.
ஆ குட் மார்னிங் சார். இந்த பாயிண்ட் ரொம்பவே ஷேர் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன் சார். என்னன்னா நம்ம மனசை வந்து ஃப்ரீயா நம்ம மனசுல எது விதைச்சோம்னாலும் நமக்கு கிடைக்கும். ஆனா நம்ம மனசுல நம்ம பெரிய கோலை விதைக்க மாட்டேங்கிறோம். மனசா இருக்கட்டும், உடலா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப் எதா இருந்தாலும் நமக்கு ஃப்ரீயா கிடைக்கிறத நம்ம அதை யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம மனசுல வந்து பெரிய கோலை வச்சு நம்ம ஒர்க் பண்ணணும், Success பண்ணணும்னு நம்ம மனசுல விதைச்சோம்னா அது நம்ம வந்து நடக்கும். நம்ம மனசு ஃப்ரீயா தான் கிடைச்சது. நம்ம அதுல கெட்டது பல விஷயங்களை நம்ம விதைக்கிறதுனால அது நமக்கு கிடைக்குது. இதே பெரிய கோலை வச்சு விதைச்சு நம்ம பண்ணணும்னா பெருசா Success கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்றேன் sir. Thank you.
Thank you. Mind மனசு எவ்வளவு பெரிய கோல் வேணாலும் அச்சீவ் பண்ண முடியும். ஆனா அதை சரி பண்ணணும். அதை சரி பண்ணி மைண்ட் அந்த சிந்தனையும் அதை பத்தி ஏக்கம் மாசம் சொல்லுவார், அதை பத்தி ஏங்கிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவார். ஏங்கிக்கிட்டே இருக்கணும், அதை பத்தி நினைச்சிட்டே இருக்கும். ஒரு நாள் பூரா என்ன அந்த மைண்ட்ல நினைக்கிறோமோ அது நடக்கும். ஆனா நம்ம இதை விட்டுட்டு பொருளுக்காக நம்ம வந்து இம்பார்ட்டன் கொடுப்போம். வீட்டில் வாங்கி வச்சிருக்க பெரிய பெரிய பொருள், கார், பைக்கு, இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம இம்பார்ட்டன் கொடுப்போம். நம்ம இருக்கிற விஷயமே மறந்துடும். அந்த விஷயம் பார்க்குறேன்.
Success பண்ணல நினைக்கிறாங்க. நம்ம சின்ன வயசுல நம்ம இப்படி பெருசாயிரணும், நம்ம நான் இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு பையன் என்ன நினைப்பாருன்னா நான் சம்பாரிச்சிருவேன், நான் பெரிய ஆள் ஆயிருவேன் நினைப்பாரு. ஆனா ஐம்பது நாற்பது வயசு ஆகும்போது எங்கப்பா நான் வேலைக்கு போறக்கே டைம் சரியா இருக்குமாங்க. அறுபது வயசு ஆகும்போது ஒண்ணுமே பண்ண முடியல, நீ ஏதாவது பண்ணு இருபத்தஞ்சு வயசு பையன் சொல்லுவாங்க. அப்ப அதுல என்ன நடக்குதுன்னா ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள அந்த கோல் ஃபிக்ஸ் பண்றாங்க. இருபத்தஞ்சு வயசுல நான் Success ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஒரு கோல் இல்லாம ஓடிட்டே இருக்காங்க. அதுல ஒரு அஞ்சு பேர் மட்டும் Success பண்றாங்க, மத்தவங்க எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுறாங்க. நம்ம ஒரு கோலை வச்சு நம்ம ஒர்க் பண்ணோம்னா Success பண்ணிடுவோம் அப்படிங்கிறத நான் சொல்றேன் சார். Thank you.
அடுத்து அழகுலட்சுமி ரெடியா இருக்கலாம்.
எஸ் சார், நான் வந்து கோல்ட் கார்டில் இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல அப்போ வந்து நான் ஒரு சின்ன ஒரு பார்ட் டைம் ஜாப்ல தான் இருந்தேன். ஒரு நல்ல ஒரு ஜாபுக்கு வந்து போகணும், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டோட ஃபர்ஸ்ட் ஜாப் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டோட போகணும் அப்படின்ற மாதிரி நான் எழுதி வச்சிருந்தேன். டேட் வந்து ஆகஸ்ட் ஒன்று அந்த மாதிரி ஆகஸ்ட் மந்த் அப்படின்னு எழுதி வச்சிருந்தேன். கரெக்டாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி எனக்கு ஒரு ஜாப் கிடைச்சி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மேலேயே எனக்கு சேலரி. கரெக்டாக ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ அந்த டைம்ல நான் ரெகுலராக நைன் ஹண்ட்ரட் கேட்டுட்டே இருப்பேன், அதை பற்றி யோசிச்சுட்டே இருப்பேன், மைண்ட் ஓடிட்டே இருக்கும். அதுக்கான விஷயங்கள், இந்த ஜாப் சர்ச் பண்றது, யார்கிட்ட கேட்கலாம், என்ன கேட்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த அது அது ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் ஓடிட்டே இருக்கும். கரெக்டாக ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் நான் எழுதி வச்ச டேட்ல அந்த டைம்ல நான் ஒர்க்குக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஜாபுக்கு நான் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த விஷயம் எனக்கு வந்து நைன் ஹண்ட்ரட்ல தான் கிடைச்சது சார்.
ஸோ மூணு வருஷமா வந்துட்டு நான் ஸ்மார்ட் கார்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேங்க சார். அது பெரிய பிரச்சனையாவே போய்கிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் நைன்த் ஒண்டர்ல கேட்டு ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே எனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சுங்க சார்.
ஸோ அந்த ஒரு விஷயம் ஒன்று.
Thank you.
இன்னொன்று இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா என் ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு கம்பெனி மூடிட்டாங்க. ஸோ வேலை இல்லை, ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி தான் வீட்டில் தான் இருந்தாங்க. பட் ஆனால் அந்த டயத்தில் நைன்த் ஒண்டர்ல கேட்டு எங்கெங்கேயோ போய் அலைஞ்சு எங்கேயுமே கிடைக்கல. நைன்த் ஒண்டர்ல கேட்டு ஒரு அஞ்சு நாள் தான் வீட்டில் இருந்திருப்பாங்க. ஸோ ஆல்ரெடி வேலை பார்த்த கம்பெனியில் அங்கே வாங்கின சம்பளத்தோட டபுள் மடங்கு வந்துட்டு வீட்டு பக்கத்துலேயே கிடைச்சிருச்சு, ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே. அந்த மாதிரி ஒன்று. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு.
இது வந்து மாஸ்டர் அடிக்கடி சொல்லிப்பாங்க. கன்ஃபர்மேஷனா ஒருத்தர் கூலி வேலை போயிட்டு இருப்பான், ஒருத்தன் வந்து கொத்தனார் வேலை போயிட்டு இருப்பாங்க. இல்ல பணம் சம்பாதிக்க முடியாது. ஓ இதே தான் நம்ம வாழ்க்கை இதே நம்ம மைண்ட் அப்செட் பண்ணி அந்த விஷயம் தான் பாக்குறேன். மத்தவங்க ஷேர் பண்ணலாம் யாராவது?
எம்எம்ஜிக்கு வர்ற வரைக்கும் அந்த ஒரு நாலு பேத்துக்காக தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். மற்ற நாலு பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு. எம்எம்ஜிக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்காக வாழ ஆரம்பிச்சோம். Thank you sir.
இல்ல மத்தவங்களுக்காக வாழ்றது. அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க. வீட்டுல கூட சொல்லுவாங்க, நம்ம பேரண்ட்ஸ் வந்து மெயினா சொல்லக்கூடிய விஷயமே தான். அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்களுக்காக, அதாவது நமக்காக என்ன நினைக்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து மாஸ்டர் சொல்லுவாரு. நம்ம கேவலப்படுறோமா நம்ம பண்ணணும். நம்ம தெருவுல நிக்கிறோமா, ரோட்ல நிக்கிறோமா, அடுத்து பின்னாடி நம்ம Success ஆகும்போது அவங்க நினைப்பாங்க நம்மள வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மாத்தி நினைப்பாங்க. அந்த விஷயம். தீபி
எழுதுறப்ப நம்ம எப்படி எழுதணும்? எக்ஸாம்பிள் உங்களோட இதுதான். பணம் நம்மளுக்கு ஒரு நைன் ஹண்ட்ரட் கேட்கறப்ப நம்மளுக்கு பணம் கண்டிப்பா வரும். ஆனா அது வந்து நம்மளோட பணமா இருக்கணும். அதை வந்து மாடிஃபை பண்ணி கேட்கணும். ஸோ அந்த நைன் ஹண்ட்ரடோட அந்த ஹேண்டில் இல்லாத ஒரு கத்தி நம்ம என்ன நினைக்கணும், இந்த மாதிரி எனக்கு பணம் வேணும்னா கடன் இல்லாத பணம் வேணும், வந்து தெளிவா திங்க் பண்ற விஷயங்கள். அதே மாதிரி வந்து நம்ம நைன் ஹண்ட்ரட் கேட்கறப்ப நம்ம மைண்ட் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து என்ன வேணுமோ அதை கரெக்டா நினைக்கணும் அப்படின்றதெல்லாம். அது மாதிரி நைன் ஹண்ட்ரட்
புக்ல படிச்சேன். ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் வந்து ரெண்டு பேரும் குண்டா இருப்பாங்க. அதுல ஒருத்தர் நினைச்சாங்க நான் குண்டா இருக்கேன், கொழுகொழுன்னு இருக்கேன், அடுத்தவங்க பார்த்தா நான் லைக் பண்ற மாதிரி விரும்புற மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால அவங்க வந்து காலேஜ் படிக்கும்போது இந்த மாதிரி நினைச்சாங்க. அடுத்து ஒர்க் போகும்போதெல்லாம் வந்து அதுக்கு மாதிரி மாட்டாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கிடைச்சாங்க. இன்னொருத்தர் நினைச்சாங்க நான் குண்டா இருக்கேன், ரொம்ப மோசமா இருக்கேன், என்ன யாரும் விரும்ப மாட்டேங்காங்க, லைக் பண்ணணும். ஸோ அவரோட வாழ்க்கை அப்படியே மோசமா போயிடுச்சாங்க. இது ஒரு புக்ல படிச்சேன். ஸோ இதை பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும். நல்லதா நினைச்சா நல்லதா நடக்கும், அதே கெட்டதா நினைச்சோமா அது கெட்டதா இருக்கும். ஸோ நினைக்கிறது நடக்கிற விஷயம்.
வீடு வாங்கணும்னு கேட்டேன், ஆனா எங்க வீடு வாங்கணும்னு கேட்கல. அதோட விளைவான மும்பை விட்டு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி எனக்கு வீடு கிடைச்சு. அதனால எங்க வேணும்னு கேட்கணும். வீடு வாங்கணும்னு கேட்கறது எங்க வேணும்னு கேட்கணும். அதான் thank you.
இந்த இதுல வந்துட்டு நம்மளுக்கு இப்போ எப்படி பாசிட்டிவா நடக்குதோ அது மாதிரி வந்துட்டு ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம நெகட்டிவா நினைச்சா கூட அது நடந்துருது. அப்போ நம்ம நைன்த் ஒண்டர் கேட்கும்போது வந்துட்டு ஸோ நம்ம நெகட்டிவ் எல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. So thank you sir.
Thank you. நம்ம என்ன வேணுமோ அதுதான் நினைக்கிறோம். அந்த விஷயம் பார்க்கலாம். அன்பழையமா ஷேர் பண்ணலாம்.
எனக்கு ஒரு விஷயம் நடந்தது. இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. நான் அதை வந்துட்டு அதுதான் எனக்கு பெரிய விஷயமா நடந்தது. இந்த இடத்துல வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த உள்ள விடாம சார் கிட்ட, அறிவன் சார்ட்ட எல்லாத்தையுமே நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பா அது நடக்கும், நான் வந்துட்டு அதை ஆரம்பிச்ச மாதிரி நான் இமேஜினேஷன் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி அந்த நேரத்துல ஒரு டூ டேஸ் முன்னாடி எல்லாமே கடகடன்னு வேலை முடிஞ்சு இதை நான் ஸ்டார்ட் பண்ணேன் அந்த நேரம். அது எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்துச்சு.
நைன்த் ஒண்டர் வந்து மார்னிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நைன்த் ஒண்டருக்குன்னு தனியாக ஒரு குரூப் இருக்கு. நைன்த் ஒண்டர் செஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ அதில் என்னென்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்றத பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் புக் ரீடிங், அதுக்கப்புறம் கோட்ஸ், மணி கல்ச்சர், ஸோ இந்த மாதிரி நிறைய செஷன் இருக்கும். மார்னிங் ஃபைவ் டு கிட்டத்தட்ட வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் போகும். புதுசாக எதுவும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம அந்த குரூப்ல ஜாயின் பண்ணலாம். அதுமாதிரி நைன்த் ஒண்டர் நம்ம நம்ம மட்டும் கேட்கறப்ப அதுல என்ன புரியுது, நம்மளுக்கு நிறைய டவுட்ஸ் வரும். ஸோ கோல் கார்டு எப்படி எழுதுறது, எப்படி கோலை சூஸ் பண்றது, இப்போ சொன்ன மாதிரி நம்மளுக்கு பணம் வேணும்னா பணம் கிடைக்கும், ஆனால் நம்ம பணமா இருக்காது, நம்ம அக்கௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வெளில போகும். ஸோ அது வந்து வேற ஒருத்தவங்களோட தான் இருக்கும். ஸோ அதை எப்படி மாடிஃபை பண்ணி எழுதுறது, இது எல்லாமே வந்து நைன்த் ஒண்டர் செஷன்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இது டோட்டலி ஃப்ரீ. எதுக்காக அப்படின்னா மக்கள் எல்லாரும் வந்து பயனடையணும் அப்படின்றதுக்காக மாஸ்டர் வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. இல்ல நான் குரூப்ல ஃபைவ் ஓ கிளாக் கேட்க முடியாது அப்படின்றவங்க நைன்த் ஒண்டர் sureshchellam அப்படின்னு யூடியூப்ல போட்டாலும் அந்த லெசன் ஆடியோ வரும். ஸோ நம்ம அதை கேட்கலாம். ஸோ அதில் இருக்க டவுட்ஸ் கூட அந்த குரூப்ல டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வேற யாருக்கு எதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் நம்ம கோச்சஸ் லிங்க் கொடுத்த கோச்சஸ்க்கு கேட்டுக்கலாம். டன்
நைன்த் ஒன் வந்து ஃபார்ட்டி ஃபைவ்லயும் இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ்லயும் சர்ச் பண்ணா யாராவது சின்ன அதுலயும் பார்க்கலாம்.
Done.
All take care, bye bye, love you all.